எல்லோருக்கும் வணக்கம். மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த திருக்கோயில் மதுரை மாவட்டத்தில் தல்லாகுளம் என்னும் ஊரில் இருக்கிறது. மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் அவர்களால் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோவில் கட்டப்பட்டது. சித்திரை திருவிழாவின் போது அழகர் கோவிலில் இருந்து வரும் பெருமாள் தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவிலில் இருந்து தங்க குதிரை வாகனத்தில் புறப்படுவார். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் பிரசன்ன வெங்கடாச்சலபதி. உற்சவரின் பெயர் ஸ்ரீனிவாசர். தாயார் பூதேவி மற்றும் ஸ்ரீதேவி. தீர்த்தம் கிணத்து நீர். சிறப்பு திருவிழாக்கள் இங்கே கொண்டாடப்படுவது வைகுண்ட ஏகாதசி, சித்திரை பௌர்ணமி திருவிழா, புரட்டாசி திருவிழா, தமிழ் புத்தாண்டு மற்றும் தைப்பொங்கல். இந்த கோவிலின் சிறப்பு என்னவென்றால் பெருமாள் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். வைணவ திருத்தலங்களில் பெரும்பாலும் மூலவர் கிழக்கு நோக்கியே அருள்பாலிப்பார். ஆனால் மதுரை தல்லாகுளம் ஶ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் மூலவர் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலில் வீற்றிருக்கும் தாய்மார்கள் பூதேவி மற்றும் ஸ்ரீதேவி. அகோர ஆஞ்சநேயரும் இங்கு இருக்கிறார். அவருக்கு எதிரில் சக்கரத்தாழ்வாரும் இருக்கிறார். இந்த கோவிலின் தீர்த்தம் கிணற்று தீர்த்தம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் என்ற மன்னர் திருப்பதி வெங்கடாச்சலபதி மீது தீவிர பக்தனாக இருந்தார். தன்னுடைய ஆட்சியின் போது திருப்பதி கோவிலில் தினமும் காலை பூஜை முடிந்த பிறகுதான் காலை உணவை உட்கொள்ளும் வழக்கத்தை வைத்திருந்தார். காலையில் திருப்பதியின் பூஜை நேரத்தை அறியும் பொருட்டு திருப்பதியில் இருந்து மதுரை வரையில் மணிக்கட்டி மண்டபங்கள் அமைத்தார். திருப்பதி வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் பூஜை ஆரம்பித்தவுடன் அங்குள்ள முதல் மணிக்கட்டு மண்டபத்தில் ஆரம்பித்து மதுரை வரை வரிசையாக மணிகள் ஒலிக்க ஆரம்பிக்கும். இறுதியில் மதுரையில் மணி ஒலித்த பிறகே காலை உணவை உண்பார். ஒரு நாள் மணி ஒலி வரவே இல்லை. மணிக்கட்டி மண்டபம் நோக்கி ஓடி வந்தார். ஓரிடத்தில் சுயம்புவாக ஆஞ்சநேயர் சிலை தென்பட்டது. அந்த இடத்திலேயே பகவான் வெங்கடாச்சலபதியும் அவருக்கு காட்சி கொடுத்தார். அந்த இடத்திலேயே ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோயிலை கட்டினார். பூஜைகள் செய்து கொண்டாட ஆரம்பித்தார். அதுவே இப்போது மதுரை தல்லாகுளம் ஶ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோயில் ஆனது. பெருமாள் எப்படி பக்தர்களுக்காக பக்கத்திலேயே கோயில் அமைத்து அருள் பாலிக்கிறார் என்பதை இந்த கதை மூலம் தெரிந்து கொண்டோம். நாமும் முடிந்தால் மதுரை தல்லாகுளம் ஶ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலுக்கு சென்று அவரை வணங்கலாம். அப்படி நாம் வணங்கி வேண்டி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।